Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஒரு மொச்சை கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை மட்டும் போதும். அப்புறம் மொச்சையை வந்து நான் வந்து 2 விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பதத்துக்கு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 150 கிராம் வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 2 தக்காளி. அப்புறம் வந்து ஹோம்மேட் பொடிங்க. இந்த ஹோம்மேட் பொடி உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரமாகவே என்னென்னு சேர்த்து உங்களுக்கு வறுத்து அரைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன் அது. அப்புறம் தேவையான அளவு உப்பு. உப்பு காமிக்கலை, உங்களுக்கு நீங்கள் வந்து தேவைன்றப்ப போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 5-6 பல்லு பூண்டை வந்து நான் இந்த மாதிரி தோலோடையே தட்டி வச்சுருக்கேன். இது இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பிரியாணி இலையெல்லாம் போட்டு வதக்கிக்குவோம். இப்போ எண்ணெய் சட்டியில் நம்ம வந்து பிரியாணி இலையை போட்டுக்கலாம். கலர் மாறட்டும். கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காய தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே காமிக்கிறேன். பாருங்க, பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மொச்சை பயிரை இதோட போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கிண்டிக்கலாம். இப்போ தேவையான அளவு ஊற்றியாச்சு. இப்போ நல்லா இந்த பச்சை வாடை போயிடுச்சு ஏற்கனவே. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் வற்ற விடுவோம். வற்ற விட்டுட்டு பூண்டை போட்டால் ரெடி. பாருங்கள், இதுக்கு அந்த வத்தின பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா கொதித்து அந்த மசாலா வாடெல்லாம் போயிடுச்சு. தண்ணி ஓரளவுக்கு வத்திருச்சு. நான் வந்து இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்காண்டி தான் பண்ணேன். அதனால் எனக்கு இந்த பதம் போதும். உங்களுக்கு ட்ரையாக வேணாலும் ட்ரையாக பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து இந்த பூண்டை தட்டி வச்சுக்கோங்கள, அதை போட்டுட்டு ஒரு 4 கிளறு மட்டும் கிளறுங்க போதும். அந்த பூண்டு வாடை வரும். அந்த பூண்டு வாடை வரும்போது நல்லா அமர்த்திடலாம். இதில் உங்களுக்கு கறி மசாலா பொடி வேணாலும் போட்டுக்கலாம், அதுவும் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி பூண்டு போட்டிருக்கேன். இன்னொரு நாள் செய்யும் போது நான் கறி மசாலா பொடியும் போட்டு செய்வேன். கறி மசாலா பொடி போட்டாலும் சூப்பராக இருக்கும். கறி இது மாதிரி வாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது சப்பாத்தி, பூரிக்கு, அப்புறம் ஒயிட் ரைஸுக்கு, ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, கழனி புளிச்சாருக்கு, இந்த மாதிரி மைல்டான குழம்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இதையே கூட சோற்றில் போட்டு நீங்கள் சாப்பிடலாம், வெறும் அப்பளம் மட்டும் வச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.